இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகள் கொண்ட இரண்டு விதமான தொடர்களில் இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடி வந்தது. இதில் ஏற்கனவே 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் முடிவடைந்திருந்தது. அந்த தொடரில் 2 போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றதால் 2-1 என்ற கணக்கில் அந்த தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்துவிட்டது. அந்த 3 போட்டிகளில் முதல் போட்டி மழையால் தடைப்பட்டு முடிவில்லாமலேயே நின்றுவிட்டது. அதன் பிறகு நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. ஆக இந்த T20 தொடரை பொறுத்தவரையில் இப்போது இந்திய அணியும் ஆஸ்திரேலிய அணியும் தலா ஒரு ஒரு வெற்றிகளை பெற்று 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் இருக்கிறது. ஆகவே எஞ்சியிருக்கும் அடுத்த 2 T20 போட்டிகளிலும் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இந்த T20 தொடரை கைப்பற்றும். அதே சமயம் ஏற்கனவே ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்த காரணத்தால் இந்த T20 தொடரையாவது கைப்பற்றியே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது இந்திய அணி. அதன் காரணமாகவே இந்திய அணி தற்போது தீவிரமான பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறது. மேலும் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி தற்போது 50 ஓவர் உலகக்கோப்பை தொடரில் விளையாடி உலகக்கோப்பையை கைப்பற்றியிருந்தது. இந்த ஒரு விஷயம் என்பது இந்திய ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருந்தாலும் இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணிக்கு இதுவும் ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பெண்கள் இந்திய அணியே இந்தளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு வரும்போது இந்திய ஆண்கள் அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை இழந்த விஷயம் என்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வழக்கமாகவே இதுபோன்ற சமயங்களில் பெண்கள் அணி சூப்பராக விளையாடி வருகிறது, ஆனால் ஆண்கள் அணி சொதப்பி வருகிறது என்று இந்திய அணியை குறிப்பிட்டு பல கிரிக்கெட் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஆகவே இந்த விஷயமும் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பிரஷராக இருந்து வருகிறது. அதே சமயம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தற்போது நடைபெற்று வரும் இந்த 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே இரண்டாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. இதன் காரணமாக எஞ்சியிருக்கும் 2 T20 போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றால் கூட இந்த தொடரை இந்திய அணியால் வெல்ல முடியாது. ஏனென்றால் அடுத்து நடக்க இருக்கும் 2 T20 போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுவிட்டால் தொடரை கைப்பற்றிவிடும். அல்லது ஒருவேளை அடுத்து நடக்க இருக்கும் 2 T20 போட்டிகளில் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றால் கூட இந்த தொடரை குறைந்தபட்சம் சமன் செய்துவிடும் ஆஸ்திரேலிய அணி. ஆகவே இந்த சூழலில் அடுத்து வரும் 2 போட்டிகளிலும் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய அவசியத்திலும் இருக்கிறது.
அதே சமயம் ஆஸ்திரேலியாவில் வைத்து ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா போன்ற ஜாம்பவான் அணியை வீழ்த்துவது என்பது மிகப்பெரிய சவாலான விஷயம். மேலும் தற்போது இருக்கும் இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணி என்பது மிகவும் பலம் வாய்ந்த இந்திய அணியாகும். ஏனென்றால் சமீப காலமாகவே இங்கிலாந்து தொடர், ஆசிய கோப்பை தொடர், வெஸ்ட் இண்டீஸ் தொடர் என தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடி வந்து கொண்டிருக்கிறது இந்த ஒரு இளம் இந்திய அணி. அப்படி இருக்கும்போது இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்தது என்பது மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆகவே அந்த பின்னடைவிலிருந்து மீண்டு வருவதற்கு கண்டிப்பாக இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரை வெல்வது என்பது இந்திய அணிக்கு கட்டாயம் அவசியமாகும். அதே சமயம் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரை பொறுத்தவரையில் இதுவரை 3 T20 போட்டிகள் முடிவடைந்துவிட்டது. இந்த 3 T20 போட்டிகளில் பங்கு பெற்ற ஆஸ்திரேலிய அணியின் முக்கிய வீரர்கள் சிலர் இந்த தொடரிலிருந்து இப்போது பாதியில் விலகிவிட்டனர். அதற்கு காரணம், இந்த தொடருக்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான ஆசஸ் கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த ஆசஸ் கிரிக்கெட் தொடர் என்பது ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறும் மான பிரச்சனை தொடர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தொடருக்கு தயாராகும் வகையில், அதற்கு பயிற்சி எடுக்கும் வகையில் இப்போது இந்த இந்தியாவுக்கு எதிரான T20 தொடரிலிருந்து டிராவிஸ் ஹெட், ஹேசில்வுட் போன்ற முக்கியமான நட்சத்திர வீரர்கள் விலகிவிட்டனர். இந்த ஒரு செய்தி என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவும் அமைந்துவிட்டது. ஏனென்றால் எஞ்சியிருக்கும் அடுத்த 2 T20 போட்டிகளில் டிராவிஸ் ஹெட், ஹேசில்வுட் போன்ற வீரர்கள் இல்லை என்றால் இந்திய அணியால் ஆஸ்திரேலிய அணியை ஓரளவுக்கு எளிதாக வீழ்த்திவிட முடியும். ஏனென்றால் நடந்து முடிந்த இந்த 3 T20 போட்டிகளிலும் சிறப்பாக பந்து வீசியது இந்த ஹேசில்வுட்டு தான். அதே போல டிராவிஸ் ஹெட்டும் அதிரடியான பேட்ஸ்மேன் தான். ஆகவே இவர்கள் இல்லாத ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துவது என்பது இந்திய அணிக்கு இப்போது கொஞ்சம் எளிதான விஷயம்தான். அதை உறுதி செய்யும் விதமாக தற்போது நடைபெற்ற 4வது T20 போட்டியில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை இந்திய அணி செய்திருந்தது. இந்திய அணி செய்திருந்தது என்பதை விட இந்திய அணியில் இருக்கும் அபிஷேக் சர்மா செய்திருந்தார் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஆமாங்க, இந்த 4வது T20 போட்டியில் களமிறங்கிய இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய களத்துக்கு வந்தது. அப்போது போட்டியின் முதல் ஓவரை அபிஷேக் சர்மா எதிர்கொண்டார். அந்த முதல் ஓவரை ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர பவுலரான நாதன் எல்லிஸ் என்பவர் வீச அந்த ஓவரில் தாங்க மிகப்பெரிய உலக அதிசயம் ஒன்று அரங்கேறியது. ஆமாங்க, அந்த முதல் ஓவரின் முதல் பந்தையே நாதன் எல்லிஸ் நோபாலாக வீச அந்த பந்தை சிக்ஸருக்கு பறக்க விட்டார் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் இது ஒரு அதிசயமான விஷயமும் கிடையாது. ஏனென்றால் தொடர்ச்சியாகவே இவர் நிறைய போட்டிகளில் ஓப்பனிங் இறங்கி போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸர் அல்லது பவுண்டரிக்கு பறக்க விடுவதை இவர் வழக்கமாகவே வைத்திருக்கிறார். ஆக இந்த போட்டியில் இவர் முதல் பந்தை சிக்ஸர் அடித்தது என்பது அந்த அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக பார்க்கப்படவில்லை. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாவது பந்தை நாதன் எல்லிஸ் வீச, அதாவது முதல் பந்தை நோபாலாக வீசியதால் அந்த முதல் பந்துக்கு ரீபாலாக இரண்டாவது பந்தை நாதன் எல்லிஸ் வீச, அந்த பந்தையும் சிக்ஸருக்கு பறக்கவிட்டார் அபிஷேக் சர்மா. இதன் காரணமாக போட்டியின் முதல் பந்திலேயே மொத்தமாக 13 ரன்கள் வரை இந்திய அணி எடுத்துவிட்டது. இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் போட்டியின் முதல் பந்தில் 13 ரன்கள் எடுத்திருப்பது என்பது இதுவே முதல் முறை. அதன் பிறகு இந்த ஓவரின் அடுத்த பந்தை வீச அந்த பந்தையும் பவுண்டரிக்கு பறக்க விட்டிருந்தார் அபிஷேக் சர்மா. அதனைத் தொடர்ந்து அந்த ஓவரில் மூன்றாவது பந்தை வீசிய நாதன் எல்லிஸ் அந்த பந்தை ஒய்டு பாலாக வீச, இதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரன்னும் இந்திய அணிக்கு கிடைத்தது. பின்னர் அதற்கு ரீபாலாக மூன்றாவது பந்தை நாதன் எல்லிஸ் வீச அந்த பந்தையும் மீண்டும் சிக்ஸருக்கு பறக்கவிட்டார் அபிஷேக் சர்மா. இதன் காரணமாக வெறும் 3 பந்துகளிலேயே 24 ரன்கள் வரை வந்துவிட்டது இந்திய அணிக்கு. இதன் காரணமாக பந்து வீச்சாளர் நாதன் எல்லிஸ் என்பவர் மிகவும் பதட்டமடைந்தார். வழக்கமாக இதுபோன்ற தருணங்களில் ஒவ்வொரு பவுலருக்கும் பதட்டம் என்பது அதிகமாகவே இருக்கும். அதே பதட்டத்தோடு போட்டியின் நான்காவது பந்தை இவர் வீச, அந்த பந்தை மீண்டும் நோபாலாக வீச, இதனால் அந்த பந்தையும் சிக்ஸருக்கு பறக்கவிட்ட அபிஷேக் சர்மா அந்த ஓவரில் 31 ரன்கள் வரை இந்திய அணிக்கு எடுத்து கொடுத்தார். அதாவது அப்போது வரை வெறும் 3 பந்துகள் மட்டும்தான் அந்த முதல் ஓவரில் வீசப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு சுதாரித்து கொண்ட ஆஸ்திரேலியா பவுலர் நாதன் எல்லிஸ் இனிமேல் வழக்கமாக ஓடி வந்து பந்து வீசுவது போல வீசினால் தவறுதலாக நோபால் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இவர் ஓடி வரும் டிஸ்டன்ஸை குறைத்து கொண்டு சுழற்பந்து வீச்சாளர்கள் போல ஸ்டெம்புக்கு சிறிது தூரம் பின்னால் இருந்து மட்டும் ஓடி வந்து பந்தை ஸ்லோவாகவே வீசினார். இதனால் இவர் வீசிய அடுத்த 3 பந்துகளிலும் ஒய்டு, நோபால் என எந்தவித எக்ஸ்ட்ராஸும் இவர் கொடுக்கவில்லை. ஆனால் அதே சமயம் அப்படியாக இவர் வீசிய அந்த ஓவரின் கடைசி 3 பந்துகளிலும் ஒரு சிக்ஸரையும் 2 பவுண்டரிகளையும் தொடர்ச்சியாக பறக்கவிட்டார் அபிஷேக் சர்மா. இதனால் அந்த ஓவரில் மொத்தமாக 45 ரன்கள் வரை எடுத்துவிட்டார் அபிஷேக் சர்மா. ஆமாங்க, ஒரே ஓவரில் கிட்டத்தட்ட 45 ரன்கள், அதுவும் போட்டியின் முதல் ஓவரில். ஆக இந்த ஓவரிலேயே ஆஸ்திரேலிய அணி ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பித்து விட்டது என்றே சொல்லலாங்க. அதன் பிறகு அடுத்த ஓவரை வீசுவதற்கு முன்பு ஆஸ்திரேலிய அணி 3 நிமிடங்கள் போட்டியை நிறுத்திவிட்டது. ஏனென்றால் இந்திய பேட்ஸ்மேன்கள் இந்தளவுக்கு ஃபார்மில் இருப்பதால் அதை கொஞ்சம் தடுத்து நிறுத்தும் விதமாக அடுத்த ஓவரை வீசுவதற்கு முன்பு நேரத்தை வேண்டுமென்றே இழுத்தடித்தனர் ஆஸ்திரேலிய அணியினர். இதற்காக அடுத்து பந்து வீச வந்த ஆஸ்திரேலியா பவுலர் வார்ம் அப் செய்வது போலவும் தசைப்பிடிப்பு ஏற்பட்டது போலவும் களத்தில் படுத்துக்கொண்டு அவர்களது மருத்துவர்களை வரவழைத்து வேண்டுமென்றே நேரத்தை கடத்தினார்கள். ஆக மொத்தம் எது எப்படியோங்க, போட்டியின் முதல் ஓவரிலேயே இந்த ஒட்டுமொத்த ஆஸ்திரேலிய அணிக்கும் ஹார்ட் அட்டாக்கை வரவழைத்து விட்டார் நம்முடைய அபிஷேக் சர்மா.
மேலும் 4வது டி20 போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சிலேயே இந்த அடி வாங்கியிருக்கும் ஆஸ்திரேலிய அணி அதிகாரப்பூர்வ 4வது டி20 போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணியை வீழ்த்துவது என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு மிகவும் கடினம் என்பதற்கு இந்த ஒரு சம்பவமும் உதாரணம்.